நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். இறைதூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினை சிறப்பிக்கும் வகையில் பேருவளை பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒரு மாத காலத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளிவாசல்கள், ஜாவியாக்கள், தக்கியாக்கள், அரபு கல்லூரிகள், பாடசாலைகள் மற்றும் குரான் மத்ரசாக்களில் மீலாத் மார்க்க சொற்பொழிவு, சுபஹான மௌலித் மஜ்லிஸ், சலவாத் மஜ்லிஸ், சன்மார்க்க அறிவு போட்டிகள் இடம்பெறுவதோடு அன்னதானம் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் இம்முறையும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீலாத் விழாவினை முன்னிட்டு வரலாற்று பிரசித்தி பெற்ற மாளிகாஹேன பைத்துல் முபாரக் ஒதாகுல் முஸ்தபா புகாரி தக்கியா அதனை அண்டிய வீதிகள் மின் விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த தக்கியாவில் பன்னிரண்டு நாட்கள் சுபஹான மௌலூத் மஜ்லிஸ் சங்கைக்குரிய நாயகம் அல் ஆலிமுல் ஃபாலில் வஷேக் காமில் அஹ்மத் பின் முஹம்மத் ஆலிம் தலைமையில் நடைபெறும். இலங்கையின் முதலாவது பள்ளிவாசலான வரலாற்று புகழ்மிகு மஸ்ஜிதுல் அப்ரார் பள்ளிவாசல், ஜாமியத்துல் ஃபாசியத்து ஷாதுலியா கலாபீடம் உட்பட பல இடங்களில் பன்னிரண்டு நாட்கள் சுபஹான மௌலுத் மஜ்லிஸ் இடம்பெறும். தர்கா நகர் மஜ்லிஸ் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் ஏற்பாட்டில் பிரதேசத்தில் உள்ள பன்னிரண்டு பள்ளிவாசல்கள், தக்கியாக்கள், ஜாவியாக்களில் விசேட மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி தினமும் இஷா தொழுகையின் பின் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சீனன் கோட்டையில் உள்ள பள்ளிவாசல்கள் மற்றும் ஜாவியாக்களில் சுபஹான மௌலூத் கந்தூரி வைபவங்களும் இடம்பெறவுள்ளன. ரபியுல் அவ்வல் பனிரெண்டாம் நாள் சுபஹான மௌலூத் தமாம் மஜ்லிஸ் பல பகுதிகளில் இடம்பெற உள்ளமையும் விசேட அம்சமாகும். பேருவளை மருதானை பகுதியில் மீலாத் ஊர்வலமும் இடம்பெறும். மார்க்க சொற்பொழிவு நிகழ்வுகளில் தென்னிந்திய இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களும் உரையாற்ற உள்ளனர்.
இச்செய்தியினை வழங்கியவர் முஹப்பத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள கல்வி அறிவுள்ள தொழிலுள்ள நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.